நேத்துல இருந்து சாட்டை துரைமுருகனை சப்புன்னு அறையறதுக்கு யாரோ ஒருத்தர் முயற்சி பண்ற மாதிரியான ஒரு வீடியோ வைரல் ஆயிருக்குது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. அப்படி சாட்டை துரைமுருகனை அறையறதுக்கு முயற்சி பண்ணது வேற யாரும் இல்லை, ஒரு முன்னாள் நாம் தமிழர் தம்பிதாங்கிறதையும் இந்நேரம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இதுல மேட்ரு என்னன்னா, சாட்டையோட அந்த தாக்குதல் வீடியோவை வச்சுக்கிட்டு சீமானோட தற்குறி தம்பிகள்லாம் ரெண்டு வகையில் ஆர்கசம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. ஒன்னு, அடி கொடுத்த கைப்புள்ளைக்கே உடம்புல இத்தனை காயம்னா அடி வாங்கினவன் உயிரோட இருப்பான்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு அந்த வகையில் ஆர்கசம் அடைகிறானுங்க. இன்னொன்னு, தியாகி துரைமுருகன் தாக்கப்பட்டார், சாட்டையுடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாம ஆளுங்கட்சியான திமுக ஆட்களை விட்டு சாட்டையை வேட்டையாட பாக்குது அப்படின்னு அவனுங்களா எதையா கற்பனை பண்ணிக்கிட்டு ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆனா தற்குறி தம்பிகளோட இந்த ரெண்டு ஆர்கசத்திலையுமே அர்த்தம் கிடையாது. ஏன்னா அது ரெண்டுமே உண்மை கிடையாது. உண்மை என்னன்னா, தீபாவளி அன்னைக்குமா பார்த்து கிளவி எவங்கிட்டயோ போய் எகத்தாளம் பேசியிருக்குது, அவன் கடுப்புல பட்டாசை கொளுத்தி கிளவி வாய்க்குள்ள போட்டான், அதுதான் ஆத்தா பல்லு இப்படி இழிச்சுக்கிட்டு நிக்குது அப்படிங்கிற மாதிரி வழக்கம் போல மரண ஓலங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிற வீடுகளுக்கு இந்த சாட்டை மங்குனி வேலை பார்க்கறதுக்காக போயிருக்கிறான். அதாவது அங்க ஏதாவது கலவரத்தை உண்டு பண்ணி, இல்லை அங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி அதன் மூலமா ஒரு பெரிய அட்டென்ஷன் சீக்கிங்கை கிரியேட் பண்ணி தனக்கும் தன்னோட கட்சிக்கும் விளம்பரம் தேட முடியாதா அப்படிங்கிற எண்ணத்துல தான் இவன் அங்க போயிருக்கிறான். இதை தெரிஞ்சுக்கிட்டு அங்க இருந்தவங்க மென்மையா, ரொம்ப மென்மையா மிதிக்க பார்த்துருக்கிறாங்க. பய எஸ்கேப் ஆகி ஒடியான்ட்டான். அதாவது சீமான் ஆகட்டும், இல்ல இந்த ஓட்ட உடசல் மாதிரியான தம்பிகள் ஆகட்டும், இவங்க எல்லாருமே எளவு வீட்டுல எடுத்த வரைக்கும் லாபம்னு வெறியோட அலையிறவனுங்க தான். இலங்கையில ஒன்றரை லட்சம் ஈழத்தமிழர்கள் இறந்து போகலன்னா இவனுங்களுக்கு ஏது அரசியல்? எளவு வீடு தான் இவனுங்களோட அரசியல் ஆரம்பமே. நாம் தமிழர் கட்சிங்கிறத எளவு வீட்டில இருந்து அடுத்தவங்களோட மரண ஓலத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி தான். அதன் மூலமா பலனடைஞ்சு சொகுசா வாழ்றவனுங்க தான் இந்த சீமான் ஓட்ட உடச மாதிரி தம்பிகள்லாம். இந்த ஓட்டை நேத்து கள்ளக்குறிச்சிக்கும் அதே ஐடியாவில் தான் போயிருக்கிறான். அங்க போறோம், ஏதாவது வம்பு இழுக்கிற மாதிரி பேசுறோம், அங்க அதுக்காக யாராவது கோவப்படுவாங்க, அதை வச்சு ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்க கிரியேட் பண்றோம், அதை வச்சு விளம்பரம் தேடுறோம்னு பிளானோட தான் போயிருக்கிறான். இவன் இவனே ஒரு சாதாரண அட்ரஸ் இல்லாத அனாமுத்து. நாம் தமிழர் கட்சியில என்ன போஸ்டிங்ல இவன் இருக்கிறானே பாதி பேர்த்துக்கு தெரியாது. ஆனா இவன் தனியா போகாம பத்து பேரை கூட கூப்பிட்டு போயிருக்கிறான். இவனுக்கு எளிய பிள்ளைகள் எளிய பிள்ளைகள்னு கூவுறானுங்களே, எப்படி பத்து பேரை எந்நேரமும் கூட வச்சு இவனுங்களால மெயின்டைன் பண்ண முடியுது? எளிய பிள்ளைகளுக்கு பத்து பேர்த்துக்கு கொடுக்குற அளவுக்கு பணம் எங்கிருந்து வருது? கூமிட்ட தம்பிகள்லாம் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி இவன் அங்க போய் எகத்தாளமா தான் பேசியிருக்கிறான். என்ன சாவி எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்குது, இன்னும் நிறைய சாராயம் குடிக்கலாம்ல, ஏன் கம்மியா சாகுறீங்க? இந்த அளவுக்கு கம்மியா சாவி எண்ணிக்கை இருந்ததுன்னா அப்புறம் நாங்க எப்படி அரசியல் பண்றது? கவர்மெண்ட் கடு கொடுக்குற காசையெல்லாம் வாங்காதீங்க, அதை அவங்களோட மூஞ்சிலேயே தூக்கி எறிங்க அப்படின்னு ஆவாத பழமையே பேசியிருக்கிறான். அதை பார்த்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் டென்ஷன் ஆக, சரி பயலை லைட்டா வெளுத்துட்டா வேலையாயிரும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. நைஸா எஸ்கேப் ஆகி ஓடியான்ட்டான். அந்த டைம்ல எடுக்கப்பட்டதான் இந்த வீடியோ. அவனுக்கு என்ன தேவையோ கிடைச்சிருச்சு, அவனுக்கு என்ன தேவையோ அது கிடைச்சிருச்சு. சரி அதை விடுங்க, ஏன்னா இந்த ஈன பயலுக்கு எப்பயுமே அப்படிதான். இதை விட்டுட்டு சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான் தமிழர்களோட இனத்தை காப்பாத்துறதுக்கு வந்திருக்கிறாங்க, மானத்தை காப்பாத்துறதுக்கு வந்திருக்கிறாங்க. தமிழர்களோட உரிமையை மீட்டெடுத்து ஒரு புரட்சிகரமான புனிதமான அரசியலை இந்த தமிழ்நாட்டில் படைக்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நம்பிக்கிட்டு இருக்கிற தற்குறி தம்பிகள்லாம் சில அடிப்படையான விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க. அதாவது ஒரு அரசு ஒரு ஆட்சி அதிகாரம்னா அதுல நிர்வாக தவறுகள்லாம் நடக்க தான் செய்யும். எந்த தப்புமே நடக்காத ஒரு ஆட்சியை உங்க நொன்ன சீமான்ல அவங்க அப்பா முப்பாட்டம் முருகனே வந்தாலும் கொடுக்க முடியாது. எல்லா ஆட்சிகள்லையும் தப்பு நடக்கும் தான். நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, உலகம் முழுக்கவே ஆட்சி அதிகாரம்னா அதுல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். சாதாரண மக்கள் பாதிக்கப்பட தான் செய்வாங்க. ஏன்னா ஆட்சி அதிகாரம்ங்கிறதே அப்படிதான். ஆட்சியில போய் உக்காடுறவங்களுக்கு லைட்டா கொம்பு முளைக்க தான் செய்யும். அதை அப்பப்ப நாம தான் சீவி விடணும். அதுக்காகவெல்லாம் இந்த கள்ளக்குறிச்சி விசசாராய மரணங்களை எல்லாம் நான் நியாயப்படுத்த விரும்பல. அது தப்பு தான், அது திமுக அரசுடைய நிர்வாக தோல்விதான், அதுக்கு அவங்க தான் பொறுப்பு. அதுக்கு எதிராக நாம பேசிதான் ஆகணும். அரசோட நிர்வாக தவறுகளுக்கு எதிராக நாம எந்த அளவுக்கு இமீடியட்டா ரெஸ்பாண்ட் பண்றோமோ, ஃபோர்ஸா ரெஸ்பாண்ட் பண்றோமோ அந்த அளவுக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வரும், தவறுகள் குறையும். இதெல்லாம் வேற கதை. ஆனா இந்த இடத்துல நாம் தமிழர் கூமுட்ட தம்பி எல்லாம் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. அதாவது திமுக அரசுடைய நிர்வாக தவறுகளுக்கு எதிராக நாம பேசுறதும், அதாவது நம்மள மாதிரியான சாதாரண ஆட்கள் பேசுறதுக்கும் சீமான் நாம் தமிழர் ஓட்ட உடசல்கள் பேசுறதும் ஒண்ணு கிடையாது. இது ரெண்டும் டோட்டலா வேற வேற. அதாவது நாம நம்மளுடைய பாதுகாப்பான வாழ்க்கைக்காக இனிமே இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக நாம இதை பத்தி பேசுறோம். ஆனா சீமானுக்கும் இந்த ஓட்ட உடசல்களுக்கும் அப்படி கிடையாது. அவங்களுக்கு இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இன்னும் ஏகப்பட்டது நடக்கணும். அப்பதான் இவங்க கட்சி பெரிய அளவுக்கு வளரும், இவங்களுடைய வசதி வாய்ப்புகள்லாம் பெரிய அளவுக்கு கூடும். ஸோ இது ரெண்டும் ஒண்ணு கிடையாது. இவங்க பிணந்தின்னி கழுகுகள். அது மட்டும் இல்ல, சீமான் மக்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு இடத்துக்கு போறாருன்னு வைங்க, மக்கள்லாம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு இடத்துக்கு போறாருன்னா அவ்வளவுதான், அந்த மக்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம் கிடையாது. அவ்வளவுதான், அவங்க குடியை கெடுக்க போறாருன்னு அர்த்தம். அந்த பிரச்சனையை அத்தோட ஊத்தி மூட போறாங்கன்னு அர்த்தம். சீமான் ஒரு பிரச்சனையான இடத்துக்கு போறாருன்னா அவ்வளவுதான், அன்னையோட அந்த பிரச்சனை ஊத்தி மூடப்படுதுன்னு அர்த்தம். அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு கொண்டாட்டம்னு அர்த்தம். ஏன்னா அதோட அந்த பிரச்சனை நீர்த்து போயிடும். அந்த பிரச்சனைக்கு அது வரைக்கும் கிடைச்சிக்கிட்டு இருந்த மீடியா வெளிச்சம்ங்கிறத அத்தோட நின்று போயிடும். மக்கள் மனதிலையும் அந்த பிரச்சனையை பத்தின கவனம் குறைஞ்சு போயிடும். அவ்வளவுதான். ஆட்சியாளர்களுக்கு அதுதானே வேணும். சீமான் கடந்த பதினஞ்சு வருஷமா இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க வேணும்னா இப்ப கூட யூடியூப்ல போட்டு பாருங்க. சீமான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த பேட்டி, இல்ல போட்ட பொதுக்கூட்டம், இல்ல பங்கெடுத்துக்கிட்ட போராட்டம், எதை வேணும்னாலும் எடுத்து பாருங்க. அன்னைக்கு இருந்த அந்த பிரச்சனையில இன்னைக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட தீர்ந்திருக்காது. அந்த மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான தீர்வும் கிடைச்சிருக்காது. நீங்க வேணா எடுத்து பாருங்க, இந்த பதினஞ்சு வருஷத்துல சீமான் பங்கெடுத்துக்கிட்ட எந்த போராட்டத்திலேயாவது அந்த பிரச்சனை தீர்ந்திருக்குதா, அது சம்பந்தமா அந்த மக்களுக்கு ஏதாவது சொல்யூஷன் கிடைச்சிருக்குதான்னு பாத்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அந்த மக்களே தனியா மல்லு கட்டியிருந்தாங்கன்னா கூட அதிகாரத்தை கொஞ்சம் பணிய வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது அவங்க கொடுத்துருப்பாங்க. அவங்க பத்து கோரிக்கைகளை சொன்னா அரசு ஒன்னு ரெண்டையாவது செஞ்சு கொடுத்துருக்கோம். ஆனா சீமான் நான் பிரச்சனையை தீர்க்கிறேன்னு எந்த இடத்துல எல்லாம் போய் பிரச்சனைக்கு குரல் கொடுக்குறான்னு கொடுத்தாரோ அது அத்தனையும் அப்படியே ஊத்தி மூடிட்டாங்க. கூமுட்ட தம்பிகளுக்கெல்லாம் இதை நான் ஒரு ஓப்பனான சவாலாவே விடுறேன். கடந்த பதினஞ்சு வருஷமா சீமான் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல தானே இருக்கிறாரு.
தமிழர்களோட உரிமைக்காக போராடுறதா இருந்தாலும் நீங்க பொங்கிட்டு இருக்கிறீங்க. உங்ககிட்ட நான் கேட்கறது என்னன்னா, கடந்த பதினஞ்சு வருஷத்துல சீமான் ஒரே ஒரு பிரச்சனையை தீர்த்திருக்கிறாரு, சீமான் போய் போராட்டம் பண்ணி தமிழர்களுக்கு இந்த நல்லதை பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒண்ணு ஒன்னே ஒன்னு சொல்லுங்க. நான் சீமானை எதிர்த்து பேசுறதை நிப்பாட்டிக்கிறேன், நாம் தமிழர் கட்சியில நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். வாய்ப்பே கிடையாது. சீமான் போறாருன்னா அந்த பிரச்சனை அத்தோட ஊத்தி மூடப்படுதுன்னு அர்த்தம். இதுக்கு நூறு உதாரணம் இருக்குது. அதனால எப்பயுமே அரசோட மல்லு கட்டுறவங்ககிட்டயும், அரசுக்கு எதிராக போராட்டம் பண்றவங்ககிட்டயும், அரசுகிட்ட தங்களோட உரிமைக்காக போராட்டம் பண்றவங்ககிட்டயும் நான் சொல்றது என்னன்னா, உங்க போராட்டத்தை நீங்க பண்ணுங்க, உங்க பஞ்சாயத்தை தீக்கிறேன்னு இந்த ஈன பயலுக சீமானும் இந்த ஓட்ட உடச மாதிரி தம்பிகள்லாம் வந்தா இமீடியட்டா செருப்பை கழட்டி அடிச்சு அந்த இடத்த விட்டு விரட்டி விடுங்க. இல்லைன்னா உங்க பிரச்சனை நீத்து போயிடும், அதிகாரம் குழு குழுன்னு இருக்கும். இவங்கெல்லாம் ஒரு மாதிரி மறைமுகமா அதிகாரத்துக்கு வேலை பார்க்குறவங்க தான். இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, இந்த ஆட்சியை எந்த ஆட்சின்னு இல்லை. எப்போவெல்லாம் மக்களுக்கு அரசின் மேல பயங்கரமா கோபம் வருதோ, அரசின் மேல பெரிய அளவுக்கு அதிருப்தி வருதோ, அப்போவெல்லாம் அதை மட்டுப்படுத்துற, அதை டைலூட் பண்ற வேலையை தான் சீமான் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. நேத்து சாட்டை துரைமுருகன் அதைத்தான் பண்ணியிருக்கிறான். கள்ளக்குறிச்சிங்கிற அவ்வளவு பெரிய இஷ்யூவை மெல்ல அவன் டைவர்ட் பண்ணியிருக்கிறான். இப்போ அந்த கோர் இஷ்யூ விட்டுவிட்டு இவன் செருப்படி வாங்கின கதையெல்லாம் ஏகப்பட்ட பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க சோசியல் மீடியாவில். இது ஒரு வீடியோ, இவன் ஒரு ஆளுன்னு இது வைரலாக சுத்திக்கிட்டு இருக்குது. அதனால தற்குறி தம்பிகளுக்கு திரும்பவும் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்றேன், தமிழர்களோட பிரச்சனைக்கு தமிழர்களான நாம தான் போராடணும். நம்ம சார்பா சீமான் போராடுவாரு, சாட்டை போராடுவாரு, அவங்க ஆட்சிக்கு வந்து அப்படியே அப்பலுக்கு இல்லாத ஒரு ஆட்சியை கொடுத்துருவாங்க, எந்த தப்புமே நடக்காத ஒரு ஆட்சியை அப்படியே வாரி வழங்கிடுவாங்க அப்படின்லாம் நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. எந்த ஆட்சினாலும் தவறுகள் நடக்க தான் செய்யும், சாதாரண மக்கள் அதில் பாதிப்புக்கு உள்ளாக தான் செய்வாங்க. அதுக்கு எதிராக அவங்க தான் போராடணும், நாம தான் போராடணும். அதனால நமக்கான நல்லதுக்காக நாம தான் அரசாங்கத்தோட மல்லு கட்டணும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கைன்னு ஒன்று கிடையவே கிடையாது, பிரச்சனை இல்லாத அரசுன்னு ஒன்று கிடையாது. எல்லா காலத்துலேயும் பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும், அரசோட மல்லு கட்டி தான் ஆகணும். அதையெல்லாம் விட்டுட்டு அண்ணங்கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டோம்னா அத்தோட நம்ம பொறுப்பு முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில பாலாறும் தேனாரும் ஓட ஆரம்பிச்சிடும். அதை தொட்டு நக்கிட்டு இருந்தா போதும் அப்படின்லாம் நீங்க நம்புனீங்கன்னா அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. டோல்கேட்டையெல்லாம் ஒரே நைட்டில் கலட்டி அவரோட தோலில் போட்டுக்கிட்டு வந்துடவும் முடியாது. அதே மாதிரி அந்த பக்கம் இருக்கிற காவிரி தண்ணியை அவரோட வாயிலேயே உறிஞ்சி இந்த பக்கம் ஊத்திரவும் முடியாது. இதையெல்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.